இப்போ கரண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிருக்கீங்க. இந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கார்மிக்காக இருக்க போகுதா அல்லது ட்வின் ஃப்ளேமாக இருக்க போகுதா அப்படின்னு நம்ம ஒரு இன்டர்டிவ் ரீடிங்காக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்பர் 1 அண்ட் நம்பர் 2 இந்த ரெண்டு நம்பரில் உங்களுடைய லவ்வரோட நேமை, உங்கள் பார்ட்னரோட நேமை நீங்கள் நினச்சிட்டு சூஸ் பண்ணுங்க. நான் 10 செகண்ட் டைம் தரேன். டக்குன்னு குவிக்காக நம்ம ரீடிங் பார்த்துடலாம். ஒரு ரியலிஸ்டிக்கான லைஃபாக இது இருக்குமா அல்லது ஒரு ஃபேண்டசிக்கான ஒரு லவ்வாக இது இருக்கா? கார்மிக் ஆர் Twin Flame, என்னுடைய Twin Flame இவங்க தானா அல்லது எனக்கு திரும்பவும் ஒரு லெசனை சொல்லி கொடுக்கறதுக்கு யூனிவர்ஸ் அனுப்பிச்ச ஒரு நபரா அப்படின்னு நம்ம பார்த்து குவிக்காக பார்த்துடலாம். ஸோ நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு டீட்டெயிலிங்கான ரீடிங் நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சிச்சுவேஷனல் கார்டு எடுத்திருக்கேன். அடுத்ததாக யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சிக்னல் என்ன, சைன் என்ன உங்களுடைய love அண்ட் ரிலேஷன்ஷிப்க்கு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சிச்சுவேஷனல் பார்த்துடலாமா? ஸோ சிச்சுவேஷனல் கார்டா உங்களுக்கு ரொம்ப அழகான கார்டே வந்திருக்கு, ரொம்ப சூப்பரான கார்டு வந்திருக்கு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல நீங்க அடியெடுத்து வச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுடைய தாட்ஸை நெகட்டிவ் சைடில் கொண்டு போகாதீங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்கும் பொழுது கூட உங்கள் மனசுக்குள்ள ஒரு கேள்விகள் வரும், உண்மையாகவே இது உண்மைதானா அப்படின்ட்டு. நெகட்டிவ் சைடில் கொண்டு போகாதீங்க. எவ்வளோ அழகான கார்ட்ஸ் வந்திருக்கு பாருங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு கார்மிக்கான எஃபெக்டை உங்களுக்கு தராது. ஸோ இந்த நபரை இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. அவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கோ, அவங்க கிட்ட நீங்கள் உண்மையாகவே அவங்களால நீங்கள் love பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரப்போசலுக்காக இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ட்வின் ஃப்ளேமான உங்களுடைய love எனர்ஜியை பிக் பண்ணி அதை ரைஸ் பண்ணுங்க. ஸோ எடுத்த எடுப்புலையே இந்த கார்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் பார்ட்னர் கிட்ட போயிட்டு நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் அவங்க கூட பழகி பாருங்க. பட் இந்த பர்சன் உங்களை ஏமாத்தலை, இந்த பர்சன் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏமாத்துற சைன்ஸ் கிடையாது. இது இப்போதான் நீங்கள் புதுசாக ஒரு லவ்க்குள்ளே போயிருக்கீங்கன்னா இந்த எனர்ஜி உங்களுக்கு கனெக்ட் ஆகும். நான் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், அது டாக்ஸிக்காக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரீடிங் உங்களுக்கு கிடையாது. இது பர்டிகுலராக நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். இப்போ நீங்கள் ஒரு love லைஃப்குள்ளே புதுசாக போகிறீங்க, ஒரு நியூ எனர்ஜிக்குள்ளே போகிறீங்க, ஒரு நியூ வைப்ரேஷனுக்குள்ளே போகிறீங்க, ஒரு புது நபர் கூட உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது ஒரு மெச்சூர்டான ஒரு love லைஃப்க்கான ஒரு ரீடிங் தான் இது. ஸோ நீங்கள் ஏற்கனவே ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லலாம் இருக்கீங்கன்னா இந்த ரீடிங் உங்களுக்கு கிடையாது. தயவுசெய்து நீங்கள் இதை கட் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு கிடைச்சிருக்க ரீடிங்கை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சோல்மேட்டான உங்கள் பர்சன் ஒரு லைஃப் லாங் முழுக்க உங்கள் கூட வரக்கூடியவங்களா இருக்காங்க. சிச்சுவேஷனல் கார்டு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான சைன்ஸை கொடுத்துருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு உங்களுடைய லவ்வை வந்து ப்ரப்போஸ் பண்ணுங்க. உங்களுக்கும் இது கண்டிப்பாக ஒரு மெச்சூர்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். அடுத்ததாக டேரட் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்பில் தான் இருந்திருப்பீங்க, ஆர் ஏதோ ஒரு லோன்லினஸ்ல தான் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு நிறைய ப்ரொப்போசல்லாம் வந்திருக்கும். ஆனாலும் நீங்கள் அதெல்லாம் சூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் கரெக்டான டைம்க்கு கரெக்டான எனர்ஜிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் பிளஸ் பண்ணி ஒரு பர்சனை உங்கள் லைஃப்ல அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ கட்டாயம் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸையும் ஒரு நல்ல விதமான ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கறதுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்க போது இதை நீங்கள் அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லாங்கிங் ஃபார் ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்க போகுது. இந்த பர்சன் பர்டிகுலராக இந்த பர்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸாக ஒரு நல்ல வழிகாட்டுதல் செய்யக்கூடிய ஒரு பார்ட்னராக உங்க கூட இருப்பாங்க. ஸோ நம்பர் 1 நினச்சவங்களுக்கான ரீடிங் இதுதான். Thank you so much. அடுத்ததா நம்பர் 2 நினைச்சவங்களுக்கான ரீடிங் என்ன வருது, உங்களுக்கான மெசேஜ் என்ன வருது, உங்களுக்கான கைடன்ஸா இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடியது என்ன, இது கார்மிக்கா அல்லது இது வந்து ஒரு ட்ரூ சோல்மேட்கான ட்வின் ஃப்ளேமா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து புதுசாக ஒரு love அண்ட் ரிலேஷன்ஷிப் போகிறவங்களுக்கான ஒரு ரீடிங் இது. இப்போதான் பட்டிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கான ரீடிங் இது. உங்களுக்கானதான் பார்த்துட்டு இந்த ரீடிங்கை எடுத்துக்கோங்க. எல்லோருக்குமே இந்த ரீடிங் கனெக்ட் ஆகாது. உங்களுக்கு உங்கள் எனர்ஜி கூட இந்த ரீடிங் செட் ஆகலைன்னா கட்டாயம் பார்க்க வேண்டாம். இது உங்களுக்கான ரீடிங் கிடையாது. Thank you so much. அடுத்ததா இரண்டாவதாக நம்பர் சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ் என்ன, சைன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சிச்சுவேஷனல் கார்டு ப்ளஸ் டேரட்லையும் நம்ம எடுத்துடலாம். ஸோ டேரட்ல உங்களுக்கு என்ன மாதிரியான ரீடிங் யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான சைன்ஸ் உங்கள் love அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வருது, என்ன மாதிரியான பிளஸ்ஸிங்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So number 1, number 2 and number 3. So situational கார்டில் உங்களுக்கு நம்பர் 1ல வந்த மாதிரி தான் கார்டு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ரிங் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து தேர்ட் கார்டாக தான் வந்திருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு முன்னாடி நீங்கள் உங்களை அபண்டன்ஸ் அந்த ரேஞ்சுக்கு கூட்டிட்டு போங்க. உங்களுடைய செல்ஃப் ஒர்த் என்ன, நீங்கள் உங்கள் லைஃப்ல என்னெல்லாம் கோல் செட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணிடுங்க. love அண்ட் ரிலேஷன்ஷிப் மட்டும் வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு பெரிய ஒரு உந்துதலை யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க லைஃப்ல நீங்க ஃபினான்ஷியலா வெல் டு டூவாக இருக்கணும். அதற்கு முன்னாடி இந்த காதல் வாழ்க்கைக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. ஏன்னா கட் டவுன்ஸ் ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயம் வந்து நீங்கள் கட் டவுன் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க, உங்களை ஏமாற்றி இருக்காங்க, உங்களுக்கு வந்து நிறைய லெசன்ஸை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மிடில் வந்திருக்கு, இந்த பக்கம் அபண்டன்ஸ் இருக்குது, இந்த பக்கம் வந்து ரிங் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபைலில் செட்டில் ஆகுங்க. செட்டில் ஆகிட்டு உங்களுக்குள்ளே இருக்க வூண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கிளியர் பண்ணுங்க. உங்களை நீங்களே ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க, செல்ஃப் love பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த பார்ட்னர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருப்பாங்க. பட் எடுத்த எடுப்புலையே அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய வார்னிங் இது. ஸோ பெட்டர் உங்களை நீங்கள் நேசிச்சு இதற்கான ஒரு வழிகளை நீங்களே வழி வகுத்துக்கோங்க. இன்னும் டைம் எடுத்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணக்கூடிய டைமாக இதை எடுத்துக்கோங்க. உங்கள் love அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறமா அதுக்குள்ளே போங்க. இப்போ இருக்க காலமும் அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த லவ்ல வந்து இந்த பர்சனை நம்ம சூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு ஸ்வீட் பாயிண்ட்ல ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய ஆறாவும் இவரோட ஆறாவும் ஆர் இவங்களோட ஆறாவும் ஒரு கனெக்ட் ஆகி ஒரு நல்ல பாண்டேஜ் உருவாகி இருக்கும். அந்த பாண்டேஜ்ல நீங்க வந்து உங்களுக்கு தோணி இருக்கும், இந்த பர்சன் கூட நம்மளோட லைஃப் வந்து இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. பட் இந்த பீரியட்ல இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல நீங்க இதை சீரியஸான ரிலேஷன்ஷிப்பை டிசைட் பண்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்க அங்க ப்ரியாரிட்டைஸ் பண்ணி உங்களுக்கான செல்ஃப் கேர் அண்ட் செல்ஃப் க்ரோத்தை நீங்க பாருங்க. அதற்கப்புறமா கட்டாயம் கட்டாயம் யூனிவர்ஸ் வந்து இதுலயும் பாருங்க, இதுல இமோஷனலா நீங்க ஃபில்டா இருக்கீங்க. இமோஷனலா ஃபியூச்சர்ல கண்டிப்பா இந்த பர்சன் கூட உங்களை நோக்கி இந்த பர்சன் வந்திருக்காரு, இந்த பர்சன் கூட உங்க வாழ்க்கை அமையும். இந்த பர்சன் பாத்தீங்கன்னா ஒரு இமோஷன் கப்போட வந்துட்டு இருக்காரு, love ஃபீலிங்கோட வந்துட்டு இருக்காரு. ஆனாலும் அதற்கு முன்னாடி நீங்க உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டையும் உங்களோட செல்ஃப் வர்த்தியையும் நீங்க ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும். இந்த நம்பர் 2 நினைச்சவங்க கட்டாயம் இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ரீடிங்கை ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும், ஒரு தெளிவு ஏற்படும். இந்த ரெண்டு கார்ட்லயுமே இருக்கிற ஒரே கனெக்டடான ஒரு ரீடிங் என்னன்னா, நீங்க உங்களை self care and self growth, செல்ஃபான நீங்க வந்து உங்களுக்கான அந்த இடத்த நீங்க அமைச்சுக்கணும். கட்டாயம் இந்த பர்சன் உங்க கூட தான் இருப்பாங்க. இந்த ஸ்லோ டவுன் பண்ணி இந்த லைஃப்பை கொண்டு போங்க. இந்த love லைஃப்பை ஃபாஸ்ட்டாக எடுத்த உடனே 120 ஸ்பீட்லலாம் வண்டி ஓட்டிட்டு போனால் என்ன ஆகும்? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக 40லேருந்தே ஆரம்பிங்க. 40லேருந்தே ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட கப் என்பது ஃபுல்ஃபில்ட் ஆகி ஒரு ஹாப்பியான love அண்ட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்க போகுது. அதற்கான வரிஸ் வேண்டாம், முதல்ல உங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.